ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பாடல் எண் 1098. உற்பாத பூத காயத்தே என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் வராளி, தாளம் ரூபகம்.
உட்பாத பூத காயத்தே ஒத்தோடி தத்தியல் காலை உட்பாத பூத காயத்தே ஒத்தோடி தத்தியல் காலை உட்பூரித்தே சற்றே சற்றே உட்காரி தற்புத நேரும் உட்பூரித்தே சற்றே சற்றே உட்காரித்து அற்புத நேரும் உட்காரித்து அற்புத நேரும் உட்காரித்து அற்புத நேரும் அற்பாயிற்றாய் பாறை போல பாவித்து திரிவேனுக்கு அற்பாயிற்றாய் பாறை போல பாவித்து திரிவேனுக்கு அப்பாசத்தால் எட்டா அப்பாலை போதத்தை புரிவாயே. அப்பாசத்தால் எட்டா அப்பாலை போதத்தை புரிவாயே. போதத்தை புரிவாயே. போதத்தை புரிவாயே. பொற்பார் பொற்பார் புத்தேளிக்காக போய் முட்டிகிரி சாடி பொற்பார் பொற்பார் புத்தேளிக்காக போய் முட்டிகிரி சாடி உக்காழி சூழ் கிட்டாகி சூழ் பொட்டாக குத்திய வேளா உக்காழி சூழ் கிட்டாகி சூழ் பொட்டாக குத்திய வேளா சூழ் பொட்டாக குத்திய வேளா சூழ் பொட்டாக குத்திய வேளா முற்பாட பாடற்றாரு கோர் முற்காடற்க பொருளீவாய் முற்பாட பாடற்றாரு கோர் முற்காடற்க பொருளீவாய் முத்தா முத்தியத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி பெருமாளே அப்பாசத்தால் எட்டா அப்பாலை போதத்தை புரிவாயே அப்பாசத்தால் எட்டா அப்பாலை போதத்தை புரிவாயே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி பெருமாளே.
பாடல் எண் 1098. உற்பாத பூத காயத்தே என துவங்கும் பொது திருப்புகழ். உற்பாத பூத காயத்தே ஒத்து ஓடி தத்து இயல் காலை. உற்பாதம் கெட்ட சகுனம் கொண்ட பூத காயத்தே ஐம்பூதங்களால் ஆயந்த உடலுக்கு உடலை போற்றுவதற்கு ஒத்து ஓடி உடன்பட்டு ஓடி தத்து இயல் காலை ஆபத்துக்கள் நேரும் பொழுது உட்பூரித்தே சற்றே சற்றே உக்காரித்து அற்புதன் நேரும். உள்பூரித்து உள்ளம் கவலையால் நிரம்பப்பட்டு சற்றே சற்றே சற்றளவு சற்றளவு கொஞ்சம் கொஞ்சம் உக்காரித்து ஐயோ என்று சத்தமிட்டு வேதனைப்பட்டு அற்புதன் நேரும் கடவுளிடத்தே உண்டாகும். அற்பாய் இற்றாய் நிற்பாரைப் போல பாவித்து திரிவேனுக்கு. அற்பாய் அன்பு பூண்டவராக இல் தாய் இல்லறத்தை தழுவி நிற்பாரைப் போல நிற்கின்ற மக்களைப் போல பாவித்து நடித்து திரிகின்ற எனக்கு அப்பாசத்தால் எட்டா அப்பாலை போதத்தை புரிவாயே. அப்பாசத்தால் அந்த பாசங்களால் எட்ட முடியாமல் அப்பாலை போதத்தை அப்பாற்பட்டு நிற்கும் ஞான அறிவை உபதேசித்து அருளுக. பொற்பு ஆர் பொற்பார் புத்தேளிற்காக போய் முட்டி கிரி சாடி. பொற்பு ஆர் அழகு நிறைந்த பொற்பார் பொன்பார் பொன்னுலகத்திலே உள்ள புத்தேளிற்காக தேவர்களுக்காக தேவர்களுக்கு நன்மை தர வேண்டி போய் பொற்களத்திலே பூக்கு முட்டி அசுரர்களை எதிர்த்து கிரிசாடி கிரௌஞ்சமலையை அழித்து புக்கு ஆழி சூழ் கிட்டாகி சூர் பொட்டாக குத்திய வேலா.
புக்காழி ஆழி புக்கு கடலினிடையே புகுந்து சூழ் கிட்டாகி சூரனது சூழ்ச்சி நிலையை சமீபத்து அந்த சூரன் பொட்டாக பொடியாகும்படி அவனே வேலால் குத்தின வேலனே. முற்பாட பாடற்றாருக்கு ஓர் முள் காடு அற்க பொருள் ஈவாய். முன்பாட பொய்யாமொழி புலவர் முன்னதாகப் பாட பாடு அற்றாருக்கு பாடுதல் அற்றாருக்கு அப்பாட்டி குற்றமின்றி பாடும் திறமையற்ற புலவருக்கு ஓர் முள் காடு அற்க ஒரு முள் தைக்கும் காடு என்று அப்புலவர் குறித்த இடத்திலே பிழை அற்குதலை நிலைபெற்றிருத்தலை காட்டி பொருள் சரியான வழியில் பாடும் பொருள் முறையை காட்டும் பாடலை அப்புலவர்க்கு ஈவாய் அளித்தவனே. முக்தா முக்தி அத்தா சுத்தா முக்தா முக்தி பெருமாளே. முத்தனே எல்லாம் விட்டவனே. முத்தி காருகபத்தியம் ஆகவனீயம் தட்சிணாக்னி என்ற மூவகை வேதாக்னிக்கு உரிய அத்தா தலைவனே, பரிசுத்த மூர்த்தியே, முக்தா முத்து போன்ற அருமையனே, முக்தி பெருமாளே அடியாருக்கு முக்தி அளிக்கும் பெருமாளே, பாசங்களால் எட்ட முடியாமல் அப்பாற்பட்டு நிற்கும் ஞான அறிவை உபதேசித்து அருளுக. முத்தி ஆகவனீயம் என்பது வேதத்தை வழங்கச் செய்வது, தட்சிணாக்கினி என்பது தேவர்களுக்கு தட்சிணை கொடுக்கச் செய்வது, காருகபத்தியம் என்பது பூலோகத்தை ரட்சிக்க செய்வது. இவைகளே யாக அக்னிகளாகும். முக்தி அத்தன் முருகவேள் என்பதை திருப்புகழிலே அந்தன்மறை வேள்வி காவற்கார என்றும், வகுப்பிலே யாகமுனிவர்க்கிரிய காவற்காரன் விப்ரகுல யாகச் சபாபதி என்றும் கூறுகிறார். திருமுருகாற்றுப்படையிலே ஒரு முகம் அந்தணர் வேள்வி ஓர்க்குமே என்று குறிப்பிடுகிறார் நக்கீர பெருமான்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.